இந்த படத்தினுடைய குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதல்ல வணக்கங்கள் இப்போ நிறைய நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தூப்பாணியெல்லாம் கூப்பிட்ட நிறைய அமௌண்ட் கேட்கிறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து இதற்காக நேரம் ஒதுக்கி தனியாக ஒரு போட்டு இல்ல இல்ல ஃப்ரீயா கவர் போயிட்டு தான் இருக்கு அது கவர் கேட்ட கவர் போயிட்டு தான் இருக்கு

முதல்ல வந்து அந்த தொகுப்பாளங்களாக ஒரு விழாவை எடுத்து பேசுறதை பற்றி ஒவ்வொருத்தனையும் வந்து மேடையில் கூப்பிட்றத பற்றியும் அபரவ அழகாக தெளிவாக அதை எழுதிட்டு வர்றாங்கல்ல அதுக்கே ஒரு பெரிய கைப்பற்றல் கரெக்டாக நடக்குது இப்ப இப்போ தனப்பன மாதிரி இப்போ அவங்களுக்குலாம் பேசிகிட்ருக்கும்போது என்ட்ட அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இப்ப மேலே ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி மேடம் நீங்கள் சொல்லிடுங்க மேடம் எவ்வளவு நாள் வந்து நான் மேடையிலே இருக்க வேண்டிய கூடிய சீக்கிரம் வெள்ளித்திரையில பார்க்கணும் நான் கலாநாயகியாக நடிக்க தயார் ஏதோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள் அதை நான் சொன்ன கண்டிப்பாக நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை அதை கேட்டவங்க தேரப்பண்ணை நான் அந்த படத்தில் வில்லனாக நடிக்க தயாரா கூட்டத்தில் இருக்கும் ஒருவர் தயாரிப்பாளராகவும் சொல்லிவிட்டார் கூடிய விரைவில் இங்கு நிற்கக்கூடிய கவிதாவர்கள் சில சிலுமே மேற்பட்டுகளை போட்டுக் கொண்டு உட்கார்ந்து உங்களிடம் காட்சி தருவார்கள் என்று இந்த வேளையில் கூறுகிறேன் இந்த செய்தி தான் தயாரிப்பு செய்தியில் வரணும் வந்து கவிதா

முதல்ல ஜெயிபிஐப்பின் இயக்குநருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுடைய குடும்பத்தோட படம் பார்த்த அடுத்த செகண்ட் பண்ணி மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருப்பேன் ஏன்னா நிறைய படங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு அதான் குடும்பத்தோடு இந்த ஜெயிபிஐ பார்த்தோம் கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் தேவையில்லை இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அந்த ஓய்வூர் சின்னத்துக்கு கேப்டன் ஆஃப் திப்பு சொல்லலாம் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு அடுத்து நம்ம ஒரு படத்துக்காரன் இந்த படத்துக்கு முதல் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ஸ் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன் சகோதரர்கள் எனக்கும் சரி விமல்சாருக்கு நண்பு மாப்பிள்ளை விமலுக்கு எல்லாருக்குமே கோவில் என்ன தாமல் ரெண்டு கண்ணு மாதிரி அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இங்கே பண்ணார் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்துருங்க அப்படின்னு ஆனால் என் கூட்ட கண்டிப்பாக எங்கனாலும் வந்தேன் அப்படின்னு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வெனைக்கு என்னை கூப்பிட்டாரு தம்பி எங்கே இருக்குங்க அப்படின்னாரு உண்மையெல்லாம் குள்ளே இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் இல்லை கொஞ்சம் ட்ரெஸ்ஸா தரம் வந்துடுங்களா அப்படின்னாரு என்ன இந்த மாதிரி ஆடியோ லான்ஸ் வச்சுருக்கோம் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருக்கும் சரிங்க யாருங்க ப்ரொடியூசர் சும்மா உங்களை கேட்பணும் யார் டேரக்டர்னு நம்ம பங்காளி தான் சுந்தர் பங்காளி தான் ப்ரொடியூசர் ஓஹோ சுந்தர் பங்காளி எல்லாம் இருக்காரு எனக்கு எத்தனை வருஷம் பழக்கம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு முப்பது வருஷம் பழக்கம் ஏன்னா இந்த படத்துல நடிப்பேன்னு ஒரு எந்த குட உங்களுக்கு அல்லையாடே ஒரு தான் கூட நான் அவங்க நடிச்சு கொடுத்துருப்பேன் படத்துல ரொம்ப கேரக்டர் தான் ஒன்னு என்ன சாரு நீ வந்து கருணாசன ரெண்டு பேரும் தான் பழக்கம் தான்

அதனால அதையும் நான் சொல்லிடுவேன் அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி அண்ணன் கருணாசனம் வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்த அது அது விளையாட்டுக்கு ஷூட்டிங்னா வாட்டா வேற பூத்த ஒட்டம் குறவு தமிழ் ஒரு தும்பை கட்டிக்கிட்டு மாடம்மா நாயருக்கு சாப்பாடு ஊட்டோமா சூட்டிங்னா அப்படியே மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது அப்படியே வந்துடுறது எப்பயுமே வண்ண மேல வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய க்ளேஸ் இருக்கு நான் புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன்

அவர் தமிழ் வராதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக தமிழ்ல ரொம்ப சிறப்பாக சொன்னாரு கண்டிப்பாக முன்னசிலான்களை இருந்து உங்களுடைய கணவிகளோடு உங்களுடைய கலைத்தாய் உங்களை எழுத்து வந்திருக்காங்க நீங்கள் போகும் இடமும் மிக தூரம் இல்லை நீங்கள் வரைய ஊரம் இருக்கு உங்களுக்கு அதற்கு உங்களுடைய தமிழ் என்பது சில பக்க எத்தனை தீங்கு இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு எப்படி நீங்க மாப்பிள்ளை பழக்கம் அப்படின்னா கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுன்னு என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு ஸ்கூல்ல படிப்பாங்க அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னாரு அப்ப நான் சொன்ன இந்த மாதிரி கிளாஸ்மேட்டா இருக்காது நீங்க கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க இருக்கீங்க அதாவது படம் ஃபுல்லா முடிஞ்சிருக்கு இதற்கான போலை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போலையே கைத்தட்டம் தான் அந்த கைத்தட்டுல போதை கூடிய கேடிய இந்த படத்துக்கு வர அப்படி நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல கடைசியா இப்ப மாப்பிள்ளைக்கு வர்றேன் மாப்பிள்ள சும்மா பேசினாலே காதல் இருக்காது இது உடம்பு வேற சரி இல்லையா இல்லைங்க எனக்கு ஒரு மன வருத்தம் எல்லாரும் கூப்பிட்டீங்க என் வீட்டுல நல்லது கேட்டவனே முதல்ல என் மாப்பிள்ள நிப்பாப்புல மாப்பிள்ள வீட்டுல நல்ல வைத்து முத ஆளா நான் நிற்பேன் இப்படி ஒரு ஆடியன்ஸ் வந்து மாப்பிள்ள என்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில்

ఉన్న <laughs> కా <laughs>

கிளை கொடுக்கிற வாழையை கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் தளர்ந்து வைதா அதுவே ஒரு கிளை தான்டா அவரையும் ரெண்டு தடவை கீழ உட்கார்ந்து எதிர்த்து போ சொல்ற கரெக்டா இருக்கும் அவர் சொன்னார் கார்ல வந்து லைட்டு உட்கார கூட இடம் அது அவங்களுக்கு இல்ல அவருக்கு பிரச்சனை அவருக்கு ஏன்னா கேமரா அப்படி வச்சிருந்தா இவர் படுத்துக்கிட்டு தான் சோ அவருக்கும் போகும் நடந்தது தோறும் நீ நிறைய உச்சத்திற்கு முக்கியமா எனக்கும் இந்த இந்த பிரசாத் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது அளித்தார் நானும் வீசி திரும்ப இந்த படத்தில் இயக்குனர் இயக்குநர் யார் ஏன்னா முத படம் எடுத்த டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் வளர்ந்த இயக்குநர் எப்படி வந்து அனுசரிச்சு போவாங்கன்னு தெரியும் ஆனா அதுக்கு நடுவில் இப்படியும் ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவர்த குருவா இருக்காலும் குருவார எப்படி இருக்கும் விஷயம் இல்ல அவ்வளவுதான் எனக்கு அப்படி நேரத்துல நிற்கிறார் ஒரு தடவைக்கே கன்ஃபீஸ் அவருக்கும் இடம் வெகு பூரமொழி இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கிட்டே இருக்கணும் எல்லா ஆளுகன் அவர்களுக்கு நாலாவது படம் நாலாவது படம் உள்ள நாற்பது படம் பண்ணணும்

கூடுதல் நன்றி அண்ணன் கொள்ளநிலை தாமோதனுக்கும் மனமாக நன்றி தேங்க்யூ லவ் யூ ஆல்